காமராஜரை இழிவுபடுத்திய முக்தார் அகமது – நாடார் பேரமைப்பின் கடும் கண்டனம்! மை இந்தியா 24x7 யூடியூப் சேனலில் முக்தார் அகமது, கிறிஸ்தவ மத போதகர் காட்பிரே நோபிளிடம் நடத்திய நேர்காணலில் கர்மவீரர் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி கூறிய தரம் தாழ்ந்த பொய் கருத்துக்கள் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. உலகம் போற்றும் காமராஜரை அவதூறு செய்ய முயன்ற முக்தாரின் பேச்சு நாடார் சமுதாயத்தையும் பொதுமக்களையும் கடும் கோபத்தில் ஆழ்த்தியுள்ளது. இன்று 3.12.2025 அன்று கன்னியாகுமரி மாவட்டம் உள்பட பல காவல் நிலையங்களில் முக்தார் அகமது மீது புகார் அளிக்கப்பட்டது. வழக்கு, கைது நடவடிக்கை கோரி TVSDP மற்றும் நாடார் அமைப்புகள் தீவிரமாக கோரிக்கை விடுத்துள்ளன. தமிழக அரசு அவரை குண்டர்கள் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவதூறு கருத்துக்களை உடனடியாக நீக்க வேண்டும். முக்தார் அகமது பொது மன்னிப்பு கேட்க வேண்டும். சமூக விரோதமான கருத்துக்கள் பரப்பும் அவரது யூடியூப் சேனலை முடக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும், காமராஜர் ஆட்சி காலத்தில் ஊழல் அதிகரித்தது, வளர்ச்சி இல்லை போன்ற பொய் தகவல்களை பரப்பி சமூக பிரிவினையை தூண்ட முயற்சித்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.